பாடசாலை ஒன்றுக்கு அருகில் பெருந்தொகையான தோட்டாக்கள் கண்டுபிடிப்பு. நடப்பாண்டில் இதுவரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு துப்பாக்கிகள் மீட்பு. சாதனை படைத்த கொழும்பு பங்குச்சந்தை. மடகஸ்காரில் பதற்றம். விமான சேவைகளை நிறுத்தும் எயார் பிரான்ஸ். பிரித்தானியாவில் அதிகரித்து வரும் சைபர் தாக்குதல்கள். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட மூன்று இருமல் மருந்துகளுக்கு உலக சுகாதார நிறுவனம் தடை விதிப்பு. தலாவ ரத்மல் கஹே வெவா வீதி பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றுக்கு அருகில் பாரியளவிலான தோட்டாக்கள், வெற்று தோட்டா உரைகள் போன்றன இன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதில் சுமார் பதினைந்து ஆயிரம் வெற்று தோட்டா உரைகள் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. முந்துனேகம பிரதேசத்தில் உள்ள சதுப்பு நில பகுதியில் வெடிமருந்து தொகுதி ஒன்று இருப்பதாக தம்புத்தேகம போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமையவே இவை கண்டுபிடிக்கப்பட்டன. குறித்த தோட்டாக்களில் பல சிதைவடைந்து காணப்பட்டமையினால் பல வருடங்களுக்கு முன்பு அவை அந்த பகுதியில் போடப்பட்டிருக்கலாம் என்றும் இராணுவம் அல்லது போலீஸ் பயிற்சி பட்டறைகளில் பயிற்சி பெறுவதற்காக பயன்படுத்தப்படும் தோட்டாக்களை கொண்டு வந்து இங்கே போட்டிருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தம்புத்தேகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நடப்பாண்டில் இதுவரை பாதாள உலக குழு மற்றும் போதைப்பொருள் கடத்தலை எதிர்த்து மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையில் அறுபத்தி ஆறு டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகள், அறுபத்தொன்பது கைத்துப்பாக்கிகள் மற்றும் ஐம்பது ரிவால்வர்கள் உட்பட ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு துப்பாக்கிகள் மீட்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ உட்லர் தெரிவித்துள்ளார். கொழும்பு பங்குச் சந்தையின் மொத்த மூலதன சந்தையின் மதிப்பு இன்று எட்டு டிரில்லியன் ரூபாய் என்ற அளவை தாண்டி புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது. இதே நேரத்தில் அனைத்து பங்குகளின் மொத்த விலை சுட்டேன் இன்றைய வர்த்தகத்தின் முடிவில் இருபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டு தசம் ஐந்து ஏழு புள்ளிகளில் நிறைவடைந்தது. இது முந்தைய நாளோடு ஒப்பிடும்போது ஐம்பத்தோரு தசம் நான்கு ஒன்பது புள்ளிகள் அதிகரித்துள்ளது. S and P S L twenty விலை சுட்டேன் இன்று இருபத்தி இரண்டு தசம் பூஜ்ஜியம் ஏழு புள்ளிகள் அதிகரித்து இந்த ஆண்டின் அதிகபட்ச அளவான ஆறாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஒன்பது தசம் நான்கு நான்கு புள்ளிகளை எட்டியுள்ளது. இன்று ஐந்து தசம் ஏழு நான்கு பில்லியன் ரூபாய் மொத்த பொருள்வாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மடகஸ்கரில் நிலவி வரும் அரசியல் குழப்பங்கள் காரணமாக அந்நாட்டிற்கான விமான சேவைகளை நிறுத்துவதாக எயார் பிரான்ஸ் விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. குறைந்தபட்சம் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை விமானங்கள் நிறுத்தப்படும் என்று ஏ எஃப் பி செய்தி நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. விமான செயற்பாடுகளை மீண்டும் தொடங்குவது கள நிலைமையின் தினசரி மதிப்பீட்டிற்கு உட்பட்டது என்றும் எயார் பிரான்ஸ் விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. தண்ணீர், மின்சார பற்றாக்குறை உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்வைத்து அந்நாட்டில் போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த போராட்டத்திற்கு இராணுவத்தினரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். தீவிர போராட்டங்களால் அந்நாட்டின் ஜனாதிபதி ஆண்ட்ரி ரஜோலினா நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தை கலைக்க முன்மொழியப்பட்ட நிலையில் அது செல்லாது என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறாக அரசியல் பதற்றங்கள் அதிகரித்து வருகின்ற சூழ்நிலையில் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை கருத்தில் கொண்டு விமான சேவைகளை இடைநிறுத்த எயார் பிரான்ஸ் விமான நிறுவனம் தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பிரித்தானியாவில் ஆன்லைன் மூலம் இடம்பெறும் மோசடிகள் ஐம்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக சீனா மற்றும் ரஷ்யாவில் உள்ள ஹேக்கர்கள் இந்த மோசடிகளை மேற்கொள்வதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் பிரித்தானியாவின் முக்கிய நிறுவனங்களான மார்க்ஸ் அண்ட் ஸ்பென்சர், கோ-ஓப் மற்றும் ஜகுவார் லேண்ட்ரோவர் ஆகிய நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சீனா, ரஷ்யா, ஈரான் மற்றும் வடகொரியா போன்ற நாடுகள் குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தலாம் என்று பிரித்தானியாவின் தேசிய இணைய பாதுகாப்பு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பிரித்தானியாவில் இணைய பாதுகாப்பு அமைப்புகளை வலுப்படுத்த வேண்டும் என்று என் சி எஸ் சியின் தலைவர் ரிச்சர்ட் ஹான் தெரிவித்துள்ளார். இருமல் மருந்து குடித்ததால் குழந்தைகள் இறந்தமை தொடர்பாக உலக சுகாதார அமைப்பு விசாரணை நடத்தி வருகிறது. இந்நிலையில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட மூன்று இருமல் மருந்துகளை பயன்படுத்த வேண்டாம் என்று உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தியாவைச் சேர்ந்த நிறுவனங்களின் தயாரிப்பான டி ஆர் ரீலைஃப் ஆகிய மூன்று இருமல் மருந்துகள் பாதிக்கப்பட்ட மருந்துகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த மருந்துகள் குறிப்பிடத்தக்க அபாயங்களை ஏற்படுத்துவதாகவும் உயிருக்கு ஆபத்தான நோயை ஏற்படுத்தக்கூடியவை என்றும் உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த மருந்துகள் ஏதாவது நாட்டில் பயன்பாட்டில் இருப்பது கண்டறியப்பட்டால் உடனே புகார் அளிக்குமாறு உலக சுகாதார அமைப்பு கேட்டுக்கொண்டுள்ளது.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.